திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பலம் பகுதியில் வசித்து வருபவர் தனபால். இவரது மகன் 18 வயது கொண்ட சங்கீர்த்தன் 12ஆம் வகுப்பு ஏற்கனவே கடந்த வருடம் படித்து முடித்துவிட்டு அந்த வருடமே நீட் நுழைவுத் தேர்வும் எழுதிவிட்டு அதில் 230 மதிப்பெண்கள் பெற்றதாகவும், அதனைத் தொடர்ந்து ஒரு வருடம் முழுவதுமாக நீட் தேர்விற்காகவே படித்துவிட்டு நேற்று நடைபெற்ற நீட் தேர்வு திருமுருகன் பூண்டி மையத்தில் தேர்வு எழுதிவிட்டு வீடு வந்த அவர் நன்றாக அனைவரிடமும் பேசிவிட்டு காலை சுவற்றில் கடிதம் ஒன்றை எழுதி ஒட்டி வைத்துவிட்டு மாயமாகியுள்ளார். வீட்டில் யாரும் தவறான முடிவு எடுக்க வேண்டாம், இரண்டாவது முறையும் தேர்வு மதிப்பெண் குறைந்து விட்டால் வேறு படிப்புக்கு பெற்றோர் வழிவகுத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் தனக்கு இந்த நீட் தேர்வும் சிறு கடினமாக இருந்ததாகவும், மீண்டும் நீட் தேர்வு தனக்கு இந்த வருடமும் கடினமாக இருந்ததாகவும், ஆனால் அதனை விட தான் மருத்துவராக ஊர் திரும்புவேன், அதுவரை யாரும் எந்த தவறான முடிவையும் எடுக்க வேண்டாம், நானும் எடுக்க மாட்டேன் என்று கூறி வைத்துவிட்டு தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் பெற்றோர் கண்ணீருடன் பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர்.
பார்த்தா வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டானுங்க லெட்டர் எழுதி வச்சுட்டு.
அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுங்க? என்ன இருந்துச்சு?
லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் உங்களுக்கு நாங்க நீங்க சொன்ன வாக்கு
எப்படி இருந்தாலும் டாக்டர் ஆகிட்டே வருவானுங்க.
நீங்க எங்க போய் கவலைப்படாதீங்க,
எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிட்டு வருவேன். என்னை எந்த தப்பான முடிவு எடுக்க மாட்டேன், டாக்டர் ஆகி வருவேன் அப்படித்தான் எழுதி வச்சிருந்தேன்.
டாக்டர் ஆகிட்டு தான் வருவேன், என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் தப்பான முடிவுக்கு போக மாட்டேன், என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
கவலைப்படாதீங்க.
நான் காலையில போய் கொஞ்சம் தூரம் எல்லாத்து பக்கம் தேடி பார்த்துட்டு புகார்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேங்க போலீஸ்ல.
சரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்,
போலீஸ் என்ன சொன்னாங்க?
போலீஸ் ரியாக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தம்பி முதல் நீட்டி
ஏற்கனவே தம்பி எழுதியிருக்காருன்னு சொன்னாங்க.
முதல்ல இருக்க நீட் எழுதி இருக்கிறானுங்க.
அதுல 250 ரூபா வரும். நான் பண்ணி நைட்டே பார்த்து சொல்லிட்டேனுங்க, அவ்வளோதான் வருப்பா, அதுக்கு மேல வராது அப்படின்னு. இன்னொரு வருஷம் படிச்சு எழுதுவேன் அப்படின்னு நானு. சரிப்பா நீ விருப்பத்திலேயே விட்டேங்க. அவன் விருப்பத்திலேயே அவன் விருப்பத்துக்கு தான் அவன் படிச்சானுங்க. நாங்க எந்த தொந்தரவு வேற எதுக்குமே சேர்த்துலைங்க. அவன் படிக்கணும்னு நான் போனா சரிப்பா அப்படின்னு படிக்க வச்சேன். அவன் நேற்று எழுதிட்டு வர நான் தான் கொண்டு போய் விட்டேன். காலையில அங்க இருந்து திருப்பி கூட்டிட்டு வந்து 6 மணி அப்ப வரையில எங்கிட்ட ஒண்ணுமே சொல்லு, அப்பா நான் நல்லா எழுதியிருக்கிறேன் எழுதியிருக்கிறேன்னு சொன்னானே. ஆனா மார்க் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. சரி காலையில கேட்டுக்கலாம் அப்படின்னு தான் நானும் படுத்த தூங்கிட்டேன். காலையில எழுந்திரிச்சு இல்லப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டேன்.
ஒரு வருஷமா அவனோட விருப்பத்துக்காக தானே விட்டோம். அவன் விருப்பத்துக்கு மாற நாங்க எதுவுமே செய்யலைங்க.
அவன் விருப்பத்துக்கு நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
அவன் மார்க் கம்மியா வருதுன்னு நினைச்சிட்டு அவன் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க எங்ககிட்ட சொல்லாம.
அவன் இன்னும் படிக்கணும்னா அதுக்கே விடுவாங்க நானு. அவன் பரவாயில்லப்பா படி அப்படின்னு தான் சொல்லுவேன் ஒழிய இப்படி எங்க போனானே தெரியலையே.
போன் எடுத்துட்டு போயிருக்காங்களா? இல்ல
போன எடுத்து சிம்மெல்லாம் உடைச்சு போட்டு அவன் சிம் உடச்சி வச்சுட்டு வெறும் டம்மி போனை மட்டும் எடுத்துட்டு போயிருக்கு.
போன் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, சிம்மா எடுத்துட்டு போயிட்டானுங்க. கையில காசெல்லாம் எதுவும் எடுத்துட்டு போகலைங்க.
காசு எடுக்கலைங்க, பணம் காசு ஒரு 10 காசு எடுக்கலைங்க. ஒருவேளை சாப்பாடே சாப்பிடலினாலும் அது வலிக்கு அவன் இருக்க மாட்டானே, அவன் எங்க இருக்கவும் மாட்டான்.
ஒரு வேளை பசி கூட அவன் தாங்க மாட்டான். எங்க போய் என்ன பண்றான்னு தெரியல. இதே சங்கீதா எங்க இருந்தாலும் வந்துடா, எங்களால தாங்க முடியல உன்னோட பிரிவு.
தம்பி, எங்களுக்கு எல்லாம் எங்கேயுமே போக மாட்டேடா.
எங்க வீடு நல்லா வெட்டி போக மாட்டான்.
விட்டு போக போக
நீ உன்னோட விருப்பத்துக்கே நீ படிச்சுக்கலாம்டா.
ஒரு வார்த்தையா சொல்லிட்டு தாண்டா நீ போவ. எங்கிட்ட கடைக்கு போறதுனால இப்படி சொல்லாம கொள்ளாம போயிட்டியடா.
எங்க இருந்தாலும் நீ வந்துடுடா, எங்கனால உன்னோட பிரிவை தாங்க முடியலடா.
வந்துடா.
உன்னோட விருப்பப்படியே நீ படிச்சுக்கலாம் இல்லையாமாடா, நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம், வாடா. எங்க இருந்தாலும் வந்துடுடா வீட்டுக்கு.